புதுதில்லி வந்துள்ள ஜப்பான் நிறுவன நிர்வாகிகள் சங்கத்தின் உயர்மட்ட குழுவை பிரதமர் narendramodi சந்தித்தார். அப்போது இரு நாடுகளிடையேயான பொருளாதார ஒத்துழைப்பு குறித்து விரிவான ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இந்தியாவிற்கும் ஜப்பானுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பை ஆழப்படுத்துவதற்கான கருத்துக்களையும் யோசனைகளையும் கேட்க கெய்சாய் டொயுகோய் எனப்படும் ஜப்பான் நிறுவன நிர்வாகிகள் சங்கத்தின் தலைவர் தகேஷி நினாமி தலைமையிலான குழுவும் 20 பிற வணிக பிரதிநிதிகளின் உயர் அதிகாரம் கொண்ட குழுவும் இந்தியா வந்துள்ளது. தனது இல்லத்தில் இந்த குழுவை சந்தித்த பிரதமர் இருதரப்பு வர்த்தகத்தை வலுப்படுத்துதல், முதலீட்டு வாய்ப்புகளை அதிகரித்தல், வேளாண்மை, கடல்சார் பொருட்கள், விண்வெளி, பாதுகாப்பு, காப்பீடு, தொழில்நுட்பம், உள்கட்டமைப்பு, சிவில் விமான போக்குவரத்து, தூய்மையான எரிசக்தி, அணுசக்தி மற்றும் MSME கூட்டு முயற்சி போன்ற முக்கிய துறைகளில் ஒத்துழைப்பை ஊக்குவித்தல் ஆகியவை குறித்து ஆலோசித்தார். மத்திய அரசின் நடவடிக்கைகளால் ஜம்மு காஷ்மீரில் மேலும் 2 குழுக்கள் பிரிவினைவாதத்தை கைவிட்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஜம்மு காஷ்மீரில் ஹுரியத் அமைப்புடன் தொடர்பில் இருந்து 2 குழுக்கள் பிரிவினைவாதத்தை கைவிட்டு ஒருங்கிணைந்த இந்தியா மீது நம்பிக்கையை வெளிப்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளார். பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசின் நடவடிக்கைகளால் ஜம்மு காஷ்மீரில் பிரிவினைவாதம் தனது கடைசி அத்தியாயத்தில் அழிந்து வருவதாகவும் அங்கு தேச ஒற்றுமை மேலோங்கியுள்ளதாகவும் அமித் ஷா கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று தொடங்குகிறது. இந்த தேர்வை 9,13,084 பேர் எழுத உள்ளனர். இதில் 4,46,471 மாணவர்களும் 4,40,499 மாணவிகளும் அடங்குவர். மேலும் 25,841 தனி தேர்வர்களும் 273 சிறைவாசிகளும் எழுத உள்ளனர். இதற்காக 4,113 தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தேர்வு பணியில் 48,500க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் ஈடுபட்டுள்ளனர். மாணவர்கள் காப்பியடித்தல், துண்டுச்சீட்டு வைத்து எழுதுதல், விடைத்தாள் மாற்றம் செய்தல் போன்ற ஒழுங்கீன செயல்களில் ஈடுபட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்வுத்துறை எச்சரித்துள்ளது. தொழில்நுட்பங்களின் உதவியால் கிராமப்புறங்களில் இருந்தும் திறமைசாலிகள் உருவாகி வருவதாக பிரசார் பாரதி தலைமைச் செயல் அலுவலர் கௌரவ் திவேதி தெரிவித்துள்ளார். இந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை கூட்டமைப்பின் தொழில் அறிக்கை வெளியீட்டு விழாவில் பங்கேற்ற அவர், ஊடகத்துறையில் தயாரிப்பு முதல் விநியோகம் வரை அனைத்து மட்டங்களிலும் முக்கிய பங்கு வகித்து வருவதாக தெரிவித்தார். மேலும் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் மற்றும் வேவ்ஸ் உச்சி மாநாட்டை பிரதமர் தொடங்கி வைக்க உள்ளதாக கௌரவ் திவேதி தெரிவித்தார். இந்த மாநாடு உலகெங்கிலும் உள்ள ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு துறையினரை ஒரே இடத்தில் ஒருங்கிணைக்கும் தளமாக செயல்படும் என்றும் தெரிவித்தார்.
நடப்பு ஆண்டு முதல் CA எனப்படும் பட்டய கணக்காளர் இறுதித் தேர்வு 2 முறைக்கு பதிலாக 3 முறை நடத்தப்படும் என்று இந்திய பட்டய கணக்காளர்கள் நிறுவனம் அறிவித்துள்ளது. முதல் நிலை மற்றும் இடைநிலை தேர்வுகளை ஆண்டுக்கு 3 முறை நடத்துவது என கடந்த ஆண்டு முடிவெடுக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இறுதித் தேர்வையும் ஆண்டுக்கு 3 முறை நடத்த முடிவெடுக்கப்பட்டுள்ளது. சென்னை அண்ணா சாலை மற்றும் அண்ணாநகர் பகுதிகளில் பைக் ரேஸில் ஈடுபட்ட 35 வாகனங்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். சென்னை அண்ணா சாலையில் நேற்று நள்ளிரவு 1:30 மணி அளவில் இளைஞர்கள் பைக் ரேஸில் ஈடுபட்டனர். இதனை காவல்துறையின் வாகன தணிக்கையின் போது கண்டனர். இதனை அடுத்து கட்டுப்பாடுகளை மீறி அதிவேகமாக வாகனங்களை ஓட்டிய இளைஞர்களிடமிருந்து 35 இருசக்கர வாகனங்கள் போலீசார் பறிமுதல் செய்தனர். சேப்பாக்கத்தில் இன்று நடைபெறவுள்ள 8வது IPL league ஆட்டத்தில் சென்னை அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இதையொட்டி இரு அணி வீரர்களும் நேற்று தீவிர பயிற்சியில் ஈடுபட்டனர். IPLஇல் இவ்விரு அணிகள் இதுவரை 33 ஆட்டங்களில் நேருக்கு நேர் மோதியுள்ளன. இதில் 21 ஆட்டங்களில் சென்னையும் 11 ஆட்டங்களில் பெங்களூருவும் வெற்றி பெற்றுள்ளன. மற்றொரு ஆட்டத்தில் முடிவில்லை. இரவு 7:30 மணிக்கு தொடங்கும் இந்த ஆட்டத்திற்கு ரசிகர்கள் IPL டிக்கெட்டை வைத்து ஸ்டேடியத்திற்கு செல்லவும், போட்டி முடிந்து அங்கிருந்து புறப்படுவதற்கும் மெட்ரோ ரயில் மற்றும் மாநகர பஸ்களை இலவசமாக பயன்படுத்த அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் நேற்று முதல் மீண்டும் வெப்பத்தின் தாக்கம் அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. இதே நிலைதான் அடுத்த 10 நாட்களுக்கு மேலாக நீடிக்கும் என வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். நேற்று ஒரே நாளில் சென்னை உள்ளிட்ட 8 இடங்களில் வெயில் சதமடித்திருந்தது. இதில் வேலூரில் அதிகபட்சமாக நேற்று 104 டிகிரி வெயில் பதிவானது. இனிவரும் நாட்களிலும் வேலூரில் அதிகபட்ச வெயில் பதிவாக வாய்ப்பு அதிகமாக இருக்கும் என ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குழந்தை இறப்புகளை குறைப்பதில் இந்தியாவின் முயற்சிகள் முன்மாதிரியாக திகழ்வதாக கூறிய ஐநா பாராட்டியுள்ளது. மேலும் சுகாதார அமைப்பு முறையில் முதலீடுகளை செய்து ஆயுஷ்மான் பாரத் காப்பீட்டுத் திட்டத்தின் மூலம் லட்சக்கணக்கான இளம் உயிர்களை இந்தியா காப்பாற்றியுள்ளதாகவும் ஐநா சுட்டிக்காட்டியுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள குழந்தை இறப்பு குறித்த மதிப்பீட்டு அறிக்கையில் குழந்தை இறப்புகளை குறைப்பதில் இந்தியா, நேபாளம், செனகல், கானா மற்றும் புரூண்டி ஆகிய 5 நாடுகள் சிறப்பாக செயல்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.